ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான tiffinrecipe தாங்க பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு நல்ல சாஃப்டான ஒரு இடியாப்பம் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 1.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி நான் கொதிக்க வச்சுருக்கேங்க. அந்த தண்ணிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த தண்ணி டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா லைட்டாக உப்பு கரிக்கிற மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் உப்பு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம். அதுக்குள்ளே வந்துட்டு நம்ம வந்து மாவை வறுத்துக்கலாங்க. நான் 2 கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து கடாயில் போட்டிருக்கேங்க. இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த கோதுமையோட நல்ல ஸ்மெல் வர அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கலாங்க. இந்த கோதுமை மாவு கூடவே நான் 1 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கிறேங்க. நார்மலான அரிசி மாவு இருந்தாலும் சரி, இல்லை இடியாப்ப மாவு இருந்தாலும் சரிங்க. அதையும் சேர்த்து லைட்டாக ஒரு நிமிஷம் அந்த மாவு சூடாகிற அளவுக்கு வறுத்துக்கலாங்க. நம்ம இந்த அரிசி மாவு சேர்க்காம செஞ்சோன்னு சொன்னோம்னா வெறும் கோதுமை மாவு மட்டும் இருக்கிறனால இடியாப்பம் நல்லா அப்படியே ரப்பர் மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி இல்லாமல் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக வேண்டி தான் நம்ம இடியாப்ப மாவு சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து கொதிக்கல, ஆனால் பபிள்ஸ் பபிள்ஸாக வருது. இந்த அளவுக்கு வெது வெதுப்பான சூட்டில் இருந்தால் போதுங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு கூட சேர்த்து கலக்க ஆரம்பிச்சிடலாங்க. இப்போ இது கூடயே வந்துட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்யும்போது இடியாப்பம் வந்துட்டு நல்லா வாசனையாக இருக்குங்க. மாவும் சட்டுன்னு காஞ்சி போகாது, பிழியறக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க. அதுக்காக தான் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம மாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டே வரலாங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டோன்னு சொன்னோம்னா மாவு வந்து ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும், அப்புறம் பிழியறதுக்கே வராதுங்க. அதனால் கொஞ்சம் அளவாக பார்த்து பார்த்து நம்ம வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு சப்பாத்தி மாவு அளவுக்கு சாஃப்டாக கொண்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு கையில் பிடிச்சி மாவை உருட்டணும்னு சொன்னோம்னா இந்த மாதிரி உருண்டு வரணும். இந்த மாதிரி கொலக்கட்டை மாவு மாதிரி வருங்க. இப்போ நம்ம மீதி மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு வச்சிடலாங்க. இந்த மாதிரி இடியாப்ப அச்சில் நம்ம போட்டு நான் தட்டில் வந்து எண்ணெய் தடவி வச்சுருக்கேங்க, தேங்காய் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதுக்கு மேலேயே வந்துட்டு நம்ம மெது மெதுவாக இடியாப்பம் வந்து பிழிஞ்சு விட்டுறலாங்க. நார்மல் இடியாப்பம் மாதிரி தான். இனி இது நம்ம வந்துட்டு இடியாப்பத்தட்டு இருந்தால் இடியாப்பத்தட்டுலேயே நிறச்சிக்கலாங்க. அப்படி இல்லைன்னா இட்லி பாத்திரத்துலேயே நம்ம செஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நான் ஆவியில் வச்சுருக்கேன். கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் கழித்து ஓப்பன் பண்ணோம்னா நல்லா வெந்திருக்குங்க. பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம ஆல்ரெடி தட்டில் வந்து எண்ணெய் தடவி இருக்கிறனால இப்படின்னு கவுத்தாலே வந்துட்டு இடியாப்பம் வந்து கீழே விழுந்துருங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட இடியாப்பம் வந்து ரொம்ப சாஃப்டாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நான் பிச்சு காட்டுறேன். இது நம்ம அரிசி இடியாப்பத்தை விட டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சிக்கன் கறி, வெஜிடபிள் குருமா, இல்லை ஒன்றும் இல்லையா வெறும் பழம் சர்க்கரைக்கே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாம் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.